நடிகர் அர்ஜுனின் மகள் ஐஸ்வர்யா, நடிகர் தம்பி ராமையாவின் மகன் நடிகர் உமாபதியை காதலித்து வந்த நிலையில் இரு வீட்டாரின் சம்மதத்தோடு சில மாதங்களுக்கு முன்பு இவர்களுக்கு எளிமையான அர்ஜுன் கட்டிய ஆஞ்சநேயர் கோவிலில் வைத்து என்கேஜ்மெண்ட் நடந்து முடிந்தது. அதைத் தொடர்ந்து அடுத்தடுத்து திரைப்படங்களில் அர்ஜுன் பிஸியாக இருந்த நிலையில் திருமணம் ஜூன் மாதம் நடக்க அவ்வப்போது முடிவு செய்யப்பட்டிருந்தது. அதன்படி சில வாரங்களுக்கு முன்பு ஐஸ்வர்யா மற்றும் உமாபதியின் திருமணத்திற்காக அர்ஜுன் மற்றும் தம்பி ராமையா குடும்பத்தோடு பல பிரபலங்களுக்கு இன்விடேஷன் கொடுத்து வந்தனர். இந்த நிலையில் இன்று காலை ஐஸ்வர்யா மற்றும் உமாபதியின் திருமணம் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்ததை அடுத்து இதில் நடிகர் விஷால், நடிகர் விஜயகுமார், கே எஸ் ரவிக்குமார் போன்ற பல பிரபலங்கள் கலந்து கொண்டனர். இன்னும் அறிமுகமான ரிசப்ஷனில் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதே நேரத்தில் திருமணத்தில் தம்பி ராமையா காமெடியாக சில ரகளை செய்து கொண்டிருந்தார். இந்த புகைப்படங்கள் இப்போது இணையத்தில் வைரலாகி ட்ரெண்டாகி வருகிறது. அர்ஜுனின் மூத்த மகளான ஐஸ்வர்யா தமிழில் விஷால் நடிப்பில் வெளியான பட்டத்து யானை என்ற படத்தின் கதாநாயகியாக சினிமாவில் அறிமுகமானார். அதற்கு பிறகு அர்ஜுன் இயக்கிய தெலுங்கு படத்தில் ஐஸ்வர்யா நடித்திருந்தார். ஆனாலும் இவரால் தன்னுடைய தந்தை போல பெரிய அளவில் ஜொலிக்க முடியவில்லை. தன்னுடைய திறமையை நிலைநாட்ட அதிக கவனம் செலுத்தி வருகிறார். இவர்களின் திருமணம் முடிந்த நிலையில் சங்கீத் மிகவும் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்துள்ள வீடியோ தற்போது இணையத்தில் வெளியிட்டுள்ளார் ஐஸ்வர்யா. அந்த வீடியோ தற்போது இணையத்தில் தீயாக பரவி வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ண தட்டி விட்டு போங்க.